அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே வணக்கம். Sanipeayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். துலாம் ராசினருக்கு இது ஒரு பொற்காலம், கோல்டன் டைம் என்று நாம் சொல்லலாம். இதுவரை ஐந்தில் இருந்து தொந்தரவு கொடுத்தவர், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், புத்திஸ்தானத்தில் இருந்து பலவிதமான கஷ்டங்களை கொடுத்தவர், நோய் நொடிகளை கொடுத்தவர் தற்சமயம் ஆறாம் இடமாகிய ரூண ரோக ஸ்தானத்துக்கு செல்கிறார். தங்களுடைய மூன்றாம் பார்வையாக ரிஷபராசி அஷ்டமத்தை பார்ப்பதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும், நன்றாக இருப்பீர்கள். பெண்களோ ஆண்களோ இளமையாக காணப்படுவர். கோர்ட் கேஸ் சாதகமாகும். ஏழாம் பார்வையாக செலவு அதிகரிக்கும், செல்வாக்கு உயரும், தந்தையாரை பிரிய நேரிடலாம். சுப காரியங்கள் உண்டு, வீட்டில் சுபகாரியம் நடைபெறும். ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்க விரயஸ்தானத்தை பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக துலாம் ராசிக்கு மூன்றாம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். தைரியஸ்தான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். சகோதர சகோதரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தங்களுக்கு தேடி வந்து உதவி செய்வர். தைரியம், செல்வாக்கு, சொல்வாக்கு அனைத்தும் தங்களுக்கு கூடும். பன்னிரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வக்கரம். இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பத்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வக்கரம். சில மாற்றங்கள் உண்டாகலாம். பெண்களுக்கு மன மகிழ்வு, சந்தோஷம் உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை, அந்யோன்யம் கூடும். சுபகாரியம் கைகூடும். வீடு மனை வாங்கலாம். இதுவரை ஆசைப்பட்ட இடத்திலே வாங்கலாம். என்றைக்கோ வாங்கி போட்ட சொத்துக்களை நல்ல விலைக்கு விற்கலாம். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டு. உடல் ஆரோக்கியம் மேம்படும். நோய் நொடிகள் அனைத்தும் தீரும். நன்மைகள் உண்டாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். மனதில் என்ன நினைத்தீர்களோ அதனை அதற்கு தாங்கள் செயல் வடிவம் கொடுக்கலாம். பயணங்களால் அனுகூலம் உண்டு. பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் கூட அதற்கு ஏற்ற உழைப்புக்கு தகுந்த ஊதியம் உண்டு, அனுகூலம் உண்டு. உத்தியோகம் அற்புதமாக இருக்கும். மேல் அதிகாரிகள் தங்களை பாராட்டுவர். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, இடமாற்றம் தாராளமாக கிடைக்கும். மற்றவர்களுடைய வேலையும் சேர்த்து செய்து தாங்கள் நல்ல பெயர் எடுப்பீர். மாணவர்கள் அற்புதம், படிப்பில் கெட்டிக்காரராக இருப்பார்கள். தொழில் வியாபாரம் போட்டிகள் விலகும். புத்தி கூர்மை மேம்படும். புதிய தொழில் தொடங்கலாம். வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு, ஏஜென்சி நல்லபடியாக வரும். வேலையாட்கள் சாதகமாக இருப்பர். அரசியலில் நன்மை உண்டாகும். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். கட்சிக்குள் கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு. இந்த நேரத்தில் தேர்தல் வந்தால் எளிதாக தாங்கள் வெற்றி பெறலாம். விவசாயம் சிறப்பாக இருக்கும். கலைஞர்களுக்கு நன்மை. புது பண வாய்ப்புகள் கிடைக்கலாம். நிறைய பண வரவுகள் வரலாம். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு.
அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட கிழமைகள் புதன் வெள்ளி. வைரக்கல் மோதிரம் அணியுங்கள். திசை தென்கிழக்கு திசை. மகாலட்சுமி தாயாரை தாங்கள் தாராளமாக வழிபடலாம். ஆக துலாம் ராசினருக்கு இது ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. இன்னும் சிறிது நாட்களில் முதலில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி Sanipeayarchi தங்களுக்கு சாதகம். ஆறாம் இடத்துக்கு செல்கிறார். நோய் நொடிகள் மட்டுப்படும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், பண வரவுகள் அதிகரிக்கும். மே பதினைந்தாம் தேதி நடைபெறும் குரு பெயர்ச்சியில் குரு பகவான் ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானம் செல்கிறார். அதுவும் நன்மை, பண வரவுகள் கூடும். மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சியில் கேது பகவான் சாதகமான லாபஸ்தானம் செல்கிறார். ஆக இது ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. ஷேர் மார்க்கெட்டில் நிறைய பணம் சம்பாதிப்பீர்கள். கோயிலுக்கு சென்றால் விநாயகர், ஆஞ்சநேயர், பைரவரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.